ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான பீஃப் கிரேவியும் பீஃப் பெரட்டலும் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஃப் எடுத்துக்கலாம். பீஃபை வந்து கழுவிட்டு ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அதோடைய கழிவு தண்ணியெலாம் வெளியேறிடும். இங்கே பாருங்கள், இது அதோடைய கழிவுகள் தான். இதை நம்ம கீழே ஊற்றிட்டு தான் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. பீஃப் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரில் வச்சு விசில் விட்டுடலாம். ஒரு 6 விசில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாலு விசில் வந்து அடுப்பை வந்து வேகமாக வச்சு விடுங்க. பேலன்ஸ் 2 விசில் வந்து நார்மலாக சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம குக்கரில் பீஃப் போட்டு அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். அது நல்லா வந்து சுண்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு வரும். நம்ம அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடாமல் இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியே நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா பீஃப் வந்து பெரட்டல் ரெடி ஆயிரும். சப்பாத்தி, தோசை, ரசம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பீஃப் கிரேவிக்கு போயிடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பீஃப் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 2 வெங்காயம் பொடிசாக ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பீஃப்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எந்த அளவு வேணுமோ அந்தளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். அதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வதங்கணும். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்கோம் இல்லையா பீஃபு, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க, கிண்டி விட்டுருங்க. மிளகுத்தூள் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நான் 1 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகுத்தூள் எப்படி வேணுமோ, எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
சீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். மல்லித்தூள் நான் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவு ஊற்றிக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. நான் வந்து அப்படியே கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வந்து குக்கரில், சின்ன குக்கரில் தான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இதையுமே ஒரு 6 விசில் விடுங்க. 4 விசில் வந்து வேகமாக வச்சு விடுங்க. 2 விசில் வந்து சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், கிரேவி வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம மல்லிக்கீரை இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம மேலே தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உங்களுக்கு வந்து லெமன் வேணும் அப்படின்னா நான் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.